நான் ஒரு 4 வண்டி வச்சிருக்கேன். 4 வண்டி வந்து நம்ம அண்ணன்ட்ட தான் எப்பயுமே வந்து வேலை பார்ப்போம். 4 வண்டியுமே அண்ணன் வந்து நீட்டாக வேலை பார்த்துருவாப்புல. காசு வந்து கம்மியாக தான் இருக்கும். எதுவும் காசெல்லாம் கூட குறையெல்லாம் கரெக்டாக இருக்கும் காசு.
வணக்கங்க. ஒரு புது ஆட்டோவோ புது வண்டியோ எடுக்கிறோம் அப்படின்னா லாரியோ எந்த வண்டி எடுத்தாலும் சரி தான், புதுசாக எடுத்தாலும் RTO Office போகிறோம். RTO Office போனோம்னா அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா நேராக Electrician. ஆமாங்க, வண்டியை வந்து அப்படியே தக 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 தகன்னு அப்படியே மின்ன வருது. அதே சமயத்தில் முக்கியமான வேலையை பார்க்குறது வந்து Electrician தான். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தம்பி கிட்டத்தட்ட ஒரு 15-12 வருஷமாக லைனில் இருக்கார். ஆமாங்க, சபரி AutoElectrician. இது எங்கே இருக்குது அப்படின்னா பாண்டி ஹோல்டிங்கோட தாண்டி Rio Hospital பக்கத்தில் இருக்கார். வாங்க தம்பியை பற்றி பார்ப்போம். திறமையான ஆள். வாங்க வீடியோக்குள்ளே. வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம தம்பி சபரியோட AutoElectrician work ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஆமாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பாண்டி ரிங் ரோடு பக்கத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். ஆமாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா தம்பி சபரியோட ஒர்க் ஷாப்பில் இருக்கோம். ஆமாங்க, தம்பி சபரியை ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சும் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து பால் பண்ணை பக்கத்தில் தம்பி போட்டிருந்தார். இவர் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா நான் வந்து ஜேசிபி ஓட்டுறப்போ வந்து தம்பி இந்த அங்கே வந்து ஜேசிபி நான் ஓட்டி கிளீனராக இருந்தேன். அப்போ வந்து அங்கே வந்து தம்பி வந்து செல்ஃப் மோட்ரு வேலை பார்த்துருந்தார். அப்போ Electrician வேலை பார்த்துருந்தார். அவங்க அண்ணன்ட்ட பல தொழில் பழகிருந்தார். யார்கிட்ட போனால் அவங்க அண்ணன்ட்ட தொழில் பண்ணார். நல்ல நுணுக்கமான தம்பி. பேர் வந்து பொன்னுரங்கன் பேர். நல்ல ஆண்டாள் கொட்டாரம் ஊர். நல்ல திறமையான ஆள். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா அங்கேருந்து மாற்றி எங்கே வந்துட்டார் அப்படின்னா நம்ம பாண்டி கோவில் பக்கத்தில் இருக்க Rio Hospital பக்கத்தில் வந்திருக்காரு. சிறப்பான தொழிலாளி. ஆமாங்க, வண்டியில் இருக்க மைன்யூட்டான வேலையை சிறப்பாக கவனிப்பார். ஆனால் முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடணும். கொஞ்சம் காசும் அனுசரித்து வாங்கிக்குவார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தம்பி தான் வந்து டீ வாங்கி கொடுத்து எல்லோரும் நம்ம போய் அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம், ஆனால் தம்பி நம்மளுக்கு வாங்கி கொடுப்பான்னு சொல்லி 1 மில்லியன் வீடியோ போயிருந்துச்சு, வியூவர்ஸ் போயிருந்துச்சு நம்ம போட்டிருந்த வீடியோ. இப்போ என்ன அப்படின்னா தம்பி எங்கே கடை வச்சுருக்காருன்னு பாருங்கள். சபரி Electrician சொல்லி வச்சுருக்காரு. தம்பி ரொம்ப நேர்மையான ஆள். நைட்டு ஒரு 8 மணி வரைக்கும் பார்ப்பார். நம்ம வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். கடை வந்து சின்ன கடையாக இருக்குது. ஆனால் தம்பியோட திறமை தான் ரொம்ப அதிகமான திறமை. ஆமாங்க, சபரி ஆட்டோ எலக்ட்ரிக்கல்ஸ். அப்படியே உள்ளே போவோம் அப்படின்னு உள்ளே போனால் வாங்க பார்ப்போம்னு பார்த்தா வெறும் செல்ஃப் மோட்ரு தாங்க. பாருங்கள், ஜேசிபி செல்ஃப் மோட்ரு வந்து, ஆட்டோ செல்ஃப் மோட்ரு வந்து, வேனு, டீசல் வண்டி வந்து தம்பி வந்து ஒரு பார்க்கறதுல முக்கியமான ஆள். இப்போ நீங்கள் உங்கள் செல்ஃப் மோட்ரு வேலையாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு கழட்டிட்டு உங்களுக்கு மோட்ரு அவர் மோட்டரே போட்டு விட்ருவார். இல்லை அப்படின்னா அவரே ஜாமான் வச்சுருக்காரு, அதையும் போட்டு விட்ருவார். ஆனால் ஜாமான் பூரா ஒரிஜினல் ஜாமான் தான் போகிறாரு. நல்லாவும் இருக்குது. நானும் போட்டு பார்த்தேன் என் ஆட்டோவுக்கு. இன்றைக்கி வரைக்கும் என் ஆட்டோ அப்படின்னாவே எலக்ட்ரிஷியன் வேலை இருந்துச்சு அப்படின்னா அவர்கிட்ட தான் போவேன். நல்லா பார்த்து விடுவாருங்க. ஆமாங்க, அதனால தான் இப்போ நான் அங்கே பார்த்து நீ தேடி வந்து தம்பிட்டு வந்தேன். நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க அப்படியே தம்பி
சபரி வந்து எத்தனை வருஷமா இந்த தொழில் உனக்கு தெரியும்? இது Electrician எப்படி பழகிட்ட, யார்கிட்ட பழகிட்ட, எத்தனை வருஷமா தெரியும்?
எங்கள் அண்ணனோட பழகினே, எங்கள் அண்ணனோட தான் பழகினே.
நீ வந்து பார்த்து அங்கே பார்த்து பேசு.
ஒரு 10 வருஷம் அந்த தொழிலில் இருக்கேன்.
10-12 வருஷமா தொழில் இருக்கு.
ஒரு தொழில் இருக்கேன்.
சரி தம்பி, ஆட்டோ வந்து தெரியுமா இல்லை வேற ஏதாவது?
எல்லா வண்டியும் வேலை பார்ப்பேன். லோடு எல்லா வண்டியும் செல்ஃப் மோட்டர் டைனமோ நல்லா பார்த்து கொடுத்துருவோம்.
வண்டி, வேனு, டாடா ஏசி.
எல்லா வேலையும் பார்ப்போம். லோடு வண்டி எல்லா வண்டியும் பார்ப்போம். செல்ஃப் மோட்டர் டைனமோ சிறப்பாக பார்த்து கொடுப்போம்.
ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டுருந்தோம். யதார்த்தமா தம்பி வந்து டீ வாங்கி கொடுப்பாரு. நம்ம போன எல்லாத்துக்குமே டீ வாங்கி கொடுப்போம். தம்பி தான் டீ வாங்கி கொடுப்போம். அந்த வீடியோ போட்டு 1 லட்சம் பேர், அதாவது 1 மில்லியன் பேர் பார்த்தாங்க. 1 மில்லியன் பேர் பார்த்துருந்தாங்க. அந்த வீடியோ சொந்தக்காரர் தம்பி தான். நல்லா பார்ப்பாரு. வேலை வந்து காசு குறைவானாலும் மனசு நிறைய வேலை பார்ப்பாரு. நுணுக்கமான வேலைகள்லாம் வந்து நிறைய நிறைய பேர் வந்து பேருக்கு பார்ப்பாங்க. தம்பி மன நிறைய பார்ப்பாரு. தம்பி, நீங்க எத்தனை வேலை பார்க்குறீங்க?
ரெண்டு பேர் வேலை பார்க்கணும்.
முதல்ல வந்து எங்க இருந்தீங்க, இப்போ எப்படி இருந்தீங்க?
முதல்ல சிபிஎஸ் சொல்லிட்டு இருந்தானே, இப்போ இங்கே வந்து 2 மாதம் ஆகுது.
2 மாசம் ஆகுது.
PandiKovil ring road Rio hospital பக்கத்தில் இருக்காங்க.
பக்கத்துல கண்டிப்பா வந்து இங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் பண்ணிட்டு வரணுமா, இல்லை வந்தா வந்தா பார்த்துக்கலாம்.
இல்லை, வந்தாலே பார்த்து கொடுத்துருவோம். வந்தாலே பார்த்து
வாடகை அனுசரிச்சு பார்க்கலாம், அனுசரிச்சு பார்க்கலாம்.
கொடுத்துருவோம். பார்த்து வாங்கி வாங்கி
இப்போ செல் போட்டுனா 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு வச்சுருவீங்க.
இல்லை, உடனே பார்த்து கொடுத்துருவோம். அரை மணி நேரம் பார்த்து கொடுத்துருவோம்.
ஸ்பேர்லாம் வச்சிருக்கீங்களா?
எல்லாமே வச்சிருக்கோம்.
ஸ்பேர் எல்லாமே அப்போ இப்போ Madurai யில் போய் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை,
எல்லாமே வாங்கிட்டு வர தேவையில்லை. எல்லாமே வச்சிருக்கோம். மாட்டி கொடுத்துருவோம்.
அப்படியே மாற்றி கொடுத்துருவோம்.
மாட்டி கொடுத்துருவோம்.
சரி சரி.
சரிங்க, நன்றி, வணக்கம்.
இப்படி தம்பி வந்து நிறையா அவரோட நல்ல வேலையை பார்க்காரு. ஏன் இந்த வீடியோ ஷோ போகிறோம் அப்படின்னா, இங்கிட்டு வந்தீங்க நம்ம ஆட்டோ டிரைவர் இல்லை லோடு டிரைவர் ஏதாவது எலக்ட்ரிஷியன் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா தம்பிட்டு வந்து வேலை பார்த்துக்குங்க. அப்படியே வாங்க பார்ப்போம்.
நான் ஒரு 4 வண்டி வச்சிருக்கேன். 4 வண்டி வந்து நம்ம அண்ணன்ட்ட தான் எப்பயுமே வந்து வேலை பார்ப்போம். 4 வண்டியுமே அண்ணன் வந்து நீட்டாக வேலை பார்த்துருவாப்புல. காசு வந்து கம்மியாக தான் இருக்கும். எதுவும் காசெல்லாம் கூட குறையெல்லாம் கரெக்டாக இருக்கும். காசு வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி எப்போ வந்தாலும் நம்ம ரிங் ரோடு கிட்ட இருக்கு அண்ணன் கடை. நல்லா பொறுமையாக பார்த்து கொடுப்பாப்புல. வேலையும் நல்லா சுத்தமாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள் எப்போனாலும்.